Dharmapuri மாவட்ட வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாவட்ட ஆட்சியர் சாந்தி பேசுகிறேன். ஜனநாயகத்தின் மிகப்பெரிய திருவிழாவான நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெற உள்ளது. 18 வயது பூர்த்தியான அனைத்து வாக்காளர்களையும் தேர்தல் நாளில் வாக்களிக்க அன்புடன் அழைக்கிறேன். 85 வயதிற்கு மேற்பட்ட மூத்த வாக்காளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்கு வீட்டிலிருந்தே தபால் வாக்கு செலுத்த உரிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் திருவிழா தேசத்தின் பெருவிழா. இதில் அனைவரும் பங்கேற்று ஜனநாயக கடமையாற்ற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 100% வாக்களிப்போம், ஜனநாயகத்திற்கு வலு சேர்ப்போம். நன்றி.